ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பிலான சர்ச்சைக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதி தலைவர் எச் எம் எம் ஹாரிஸ் இன்று தெரிவித்தார்.
இன்னும் ஓரிரு மாதங்களில் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையில் நாங்கள் இரவு பகலாக இன்று இந்த மாவட்டத்தின் மக்களுக்காக என்னென்ன விடயங்களை கொண்டு வர விடயமோ எல்லாவற்றுக்கும் தனி ஒற்ற ஒற்ற தனியாளாக எம்முடைய ஜனாதிபதி அவர்கள் குறிப்பாக கிழக்கு மாகாண முஸ்லிம்களுடைய தமிழ் சமூகத்துடைய சிங்கள சமூகத்துடைய அபிவிருத்திக்காக இன்று பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலத்தில் ராஜபக்ச ஆட்சி முறைமை இருந்தது. கிழக்கு மாகாணம் மாட்டாந்தாய் மனப்பான்மை பார்க்கப்பட்டது. ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய காலத்தில் இன்று நிமிடத்துக்கு நிமிடம் எங்களுடைய கச்சேரியை நோக்கி இன்று நிதி ஒதுக்கீடுகள் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசியலமைப்பு திருத்தத்தை முன்மொழிவதற்கான அமைச்சரவை பத்திரத்தை இன்று அனுமதித்திருக்கின்றார். எனவே அந்த பத்திரம் பார்லமன்றத்துக்கு வருகின்ற பொழுது, அந்த அரசியலமைப்பு திருத்தம் அனுமதிக்கப்படுகின்ற பொழுது ஜனாதிபதியுடைய பதவிக்காலம் ஐந்து வருடமாக அல்லது ஆறு வருடமா என்ற சர்ச்சை இல்லாமல் போய்விடும்.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவின் கையொப்பத்துடன் இன்று தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கடிதம் ஒன்று கையளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் பிரசாரத்துக்காக போலீசாரை பயன்படுத்தி அரசு அச்சகத்தின் செயற்பாடுகளை சீர்குலைப்பதற்கு முயற்சிப்பதாக அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போலீஸ் டிபார்ட்மெண்ட் போலீஸை அவர் பயன்படுத்துகிறார்கள். அவருடைய அரசியல் கூட்டம் என்று கூட்டத்துக்கு மக்களை கொணவரத்துக்கு இப்போ போலீஸையும் கூட பயன்படுத்துகிறார்கள். நாங்கள் கன்றோம் அன்று இந்த பிரஜா போலீஸ் மக்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி, நாட்டுடைய பாதுகாப்புக்காக வேண்டி போலீஸ் முன்னா எல்லா பிரதேசங்கள்லேயும் உருவாக்கின அந்த பிரஜா கமிட்டி, மக்களுடைய கமிட்டி ஒன்று இருக்கிறது. அந்த கமிட்டியை உருவாக்கினது நாட்டுடைய பாதுகாப்புக்கு போலீஸுக்கு ஆதரவு வழங்குறதுக்கு. ஆனால் இப்போது அந்த கமிட்டி மூலமாக அந்த அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய போலீஸில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மக்களை கொண்டு வந்து ஜனாதிபதியை கொண்டு வந்து ஜனாதிபதிக்கு அரசியல் கூட்டம் நடத்துறதுக்கு இப்போ செய்து கொண்டு இருக்கிறார்கள்.